ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோங்க. சொந்தங்களே, 2 நாளாக தூக்கம் இல்லாமல் நேற்று லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கையிலே லைவை முடிக்காமல் அங்கனே தூங்கிட்டோம். எந்திக்க 8 மணி ஆயிடுச்சு. பிள்ளைகளுக்கு வந்து காலையில் தோசை சுட்டு பள்ளிக்கூடம் அனுப்பிட்டேன். மதியானம் சாப்பாடு கொடுத்து விடலை. மதியானம் சாப்பாடு இனிமேல் தான் நாங்கள் ரெடி பண்ணிட்டு போகணும். நம்ம அப்படி என்ன ரெடி பண்ண போகிறோம்னா வெண்டைக்காய் சாதம் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி வெண்டைக்காய் சாதம் ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம உலைய வச்சாச்சுங்க. உலை கொதிச்சு வர்றதுக்குள்ள நேற்று கொஞ்சம் துணியை துவைச்சோம், கொஞ்சம் துணி கிடக்குது. இப்போ வாஷிங் மிஷினை ஓட விட்டு வந்துடும் சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த பச்சை பிள்ளையில வச்சுட்டு துணி துவைக்கிற வேலை ரொம்பவே ஒரு கஷ்டமா இருந்துச்சுங்க. இந்த மிஷின் வந்ததுலேருந்து துணி துவைக்கிற வேலை ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. எந்த வேலை நான் கஷ்டம்னு நினச்சோன்னு இப்போ அந்த வேலை துணி துவைக்கிற வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்குதுங்க. ரொம்ப இப்போ 4 துணி கிடந்தாலுமே நான் அலசி போட்டுருங்க. எனக்கு பொழுதுபோக்கே இந்த துணி துவைக்கிற வேலையாக தான் இருக்குது. கால் எடுத்து ரகணும். அமர்த்தி வந்துருவோமா? கீழே இறங்குறியாம்மா? இறங்குறீங்களா? கீழே இறங்க அம்மா உதறி போடும். இறங்க அம்மா உதறி போட்டு தூக்குறேன். அழுகக்கூடாது. சொந்தங்களே, நம்ம வாஷிங் மிஷினில் துணியையும் ஓட விட்டு வந்தாச்சு. உலையுமே நம்மளுக்கு கொதிச்சிருந்துக்கு அரிசியை போட்டுக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டாச்சுங்க. நம்மளுக்கு சோறு வெந்து வர்றதுக்குள்ள வெண்டைக்காய் சாதத்துக்கு வெண்டைக்காய் வெட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெண்டைக்காய் சாதம் பண்ணுறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சோறுமே நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க, வடிச்சுக்கிறோம். வெண்டைக்காய் சாதம் பண்ணுறக்காண்டி சட்டி அடுப்பில் போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். 2 உளுந்து போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே, வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச வெண்டைக்காய் இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெண்டைக்காய் வதங்கி வரட்டுங்க. அதுக்குள்ளே சாப்பாடு நிமித்தி ஒரு தட்டில் ஆற வச்சுக்கிறோங்க.
சொந்தங்களே, வெங்காயம் வெண்டைக்காயும் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. மசாலையோட நல்லா வெண்டைக்காய் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடையே சாப்பாட்டையும் போட்டு பெரட்டி எடுத்துருவோங்க. சொந்தங்களே, வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, வெண்டைக்காய் சாதம் பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பாக்ஸில் தான் அவங்களுக்கு கொண்டு போகிறக்காண்டி வைக்க போகிறோங்க. போதும், ஆளு கொஞ்சம். சொந்தங்களே, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. இப்போ சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுத்தியா? ஊட்டி விடவா? ஒவ்வொரு நேரத்துக்கு வீட்டில் வச்சு ஊட்ட சொல்கிறாங்க. இப்போ அவங்களா திங்க போகிறாங்களாம். இல்லை பாப்பா கொஞ்சம் போடுமா. சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. அள்ளி தின்னு, வெண்டைக்காயோட அள்ளி தின்னாதான் டேஸ்ட்டாக இருக்கும். அக்கா சாப்பிடட்டும், அக்கா சாப்பிடட்டும். நீ தூக்கி சாப்பிடு. ஊட்டி விடவா அம்மா? வேமா ஊட்டி விடுற, நல்லா இருக்கும். அக்கே, உங்க அப்பா கூப்பிடு, அப்பா கூப்பிடு. ஊட்டி விடவா? வேமா.
அழகா பணஞ்சு ஊட்டிட்டு இருக்கேன்.
நிஸ்மாமா, நிஸ்மாமா, எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? வேற எதுவும் சொல்ல மாட்டீங்களா? உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்குது யாரு? யாரு?
பெரியப்பாக்காவான்,
கெனிப்பாக்கா யாரு? எப்படி உனக்கு அக்கா வேணும்?
பெரியப்பா மகன் சொல்லு,
எப்படி பெரியப்பா வரும்?
எங்க அப்பாவோட அண்ணன் சொல்லு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கெனிப்பா, உங்களுக்கு என்ன சாப்பாடு? லெமன் தான் அண்ணே.
லெமன் உருளைக்கிழங்கு
பள்ளிக்கூடமானாலே லெமன் தான்.
அதான் ஈஸியாகவும் இருக்கும்.
அகானா என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்க?
சத்துணவு வாங்கி மூடியில வச்சு சாப்பிட்றாங்க. ஆ?